வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் வந்து இரண்டு பெரிய தெய்வங்களாக பல தெய்வங்கள் உண்டு. எல்லா தெய்வங்களையும் சமரச நோக்கோட பார்க்குற நல்ல தன்மையும் உண்டு. ஆனால் மிக அதிகமாக வணங்கப்படுகின்ற இரண்டு தெய்வங்கள்னு சொல்லி பார்த்தா அது இரு சேய்கள், பரமனுடைய இரு சேய்கள், அதாவது பிள்ளையாரும் முருகனும் தான். ஒரு பாடல் வந்து அந்த காலத்தில் வேடிக்கையாக ஒரு புலவர் பாடியிருக்கார். அரனிடத்திலே ஐங்கரன் வந்துதான் ஐய என் செவியை தம்பி மிகவும் கிள்ளினான். பிள்ளையார் வந்து சொன்னாராம் அப்பாவிட்ட வந்து, அவன் என் காதை பிடிச்சி கிள்ளிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு. உடனே அவர் வந்து கேட்டாராம், நீ ஏன்பா அது மாதிரி வந்து அவன் காதை பிடிச்சி கிள்ற அப்படின்னதுக்கு இவர் சொன்னாராம், அவன் என் கண்ணெல்லாம் வந்து எத்தனை கண்ணுன்னு கேட்டால் அவருக்கு வந்து மொத்தம் 12 கண்ணு, 6 முகம் 12 கண்ணு. அவன் என் கண்ணெல்லாம் எண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் மட்டும் அதை செய்யலாமான்னு இவன் கேட்டானா. உடனே அவர் வந்து நீ ஏன்டா அப்படி பண்ணுன்னு சொன்னதுக்கு, அவன் என் துதிக்கையை முழம் போடுறான், அதை மட்டும் அவன் பண்ணலாமான்னு இவன் கேட்டான். இப்படியெல்லாம் வேடிக்கையாக வந்து ஒரு பாடல் எழுதியிருப்பார். தியாகராஜ பாகவதர் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு வேடிக்கையாக இறைவனை நிந்தனை செய்கிற மாதிரி இறைவனை பாடுற ஒரு பாட்டு உண்டு. நான் வந்து சிவபெருமானை தான் பாடுவேன், நான் வந்து முருகனை பாட மாட்டேன். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அப்பனை பாடும் வாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேனோ அப்படிம்பார். வள்ளலை பாடும் வாயால் தருதலை பிள்ளையை பாடுவேனோ அப்படின்னு மறுபடியும் சொல்லுவார். இது மாதிரி வேடிக்கையாக சொல்கிற பழக்கமெல்லாம் உண்டு அந்த காலத்தில். பிள்ளையார், கணபதி அப்படிங்கிற ரெண்டு பேரில் தான் விநாயகர் வந்து பெரும்பாலும் அழைக்கப்பட்டார். அதனால கோயில் இல்லாத சிற்றூர்களில் கூட பிள்ளையார் அப்படிங்கிற விநாயகர் வந்து ஆற்றங்கரையில், குளக்கரையில், அரசரம் முதலிய இடங்களில் வந்து அமர்ந்திருப்பார். அப்போது பாண்டி நாட்டில் குன்னக்குடிக்கு அருகே உள்ளது பிள்ளையார்பட்டி அப்படிங்கிற ஊர். அது அந்த காலத்தில் மருதங்குடிங்கிற பேரில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாறை குடைவரை கோயில் ஒன்று ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இவருக்கு பிள்ளையார் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிள்ளையார் வந்து அந்த கோயில் கட்டினதுக்கப்புறம் அதுக்கு பிள்ளையார்பட்டின்னு பேர் வந்தது. என்றளவும் மிகச் சிறப்பாக நிர்வகிக்கப்படுகிற கோயில்களில் ஒன்று. அது வந்து நகரத்தார் வந்து நிர்வகிக்கிறாங்க. பெரும்பாலும் அவர்கள் வணிகர்களாக இருந்த காரணத்தினால் லாப நஷ்டம் என்பது தெளிவாக தெரிந்திருந்தமையால் கோயில் நிர்வாகத்தில் கோயிலுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படாத வகையில் வரும் பக்தர்களுக்கும் எல்லா விதமான சிறப்புகளையும் செய்கின்ற வகையில் அமர்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான கோயில் பிள்ளையார்பட்டி அப்படிங்கிறது. அதே மாதிரி நெல்லை மாவட்டத்தில் வந்து பிள்ளையார் குளம், சேலம் மாவட்டத்தில் வந்து கணபதி நல்லூர், வட ஆற்காட்டில் கணபதி மடு, தஞ்சை மாநகரத்தில் ரொம்ப புதுசாக கணபதி நகரம் அப்படிங்கிறதும் விநாயகர் பெயர் கொண்டு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி முருகன் வழிபாடு இந்த நாட்டில் தொன்று தொட்டு நிகழ்ந்து வருகின்றது. தொல்காப்பியத்தில் குறிஞ்சி நிலம் முருகனுக்கு உரியதாக கூறப்படும். முருகன், கந்தன், குமரன், சேயோன் அப்படின்னு பல பெயர்களால் தமிழகம் அந்த முருக கடவுளை வந்து வழிபடுறாங்க.
கொங்கு நாட்டில் வந்து திருமுருகன் பூண்டி அப்படிங்கிறது தேவார பாமாலை பெற்ற ஒரு பழம்பதி. முருகன் பெயர் தாங்கிய அந்த ஊரில் வந்து ஆறலைக்கும் வடுகவேடர் பலர் இருந்தனர் அப்படின்னு சொல்லி தேவாரம் கூறுது. இதுல இருந்து என்னதுன்னா, முருகன் வந்து மலைக்கடவுளாக இருந்தாருன்னா மலையில் வாழ்ந்த வேடவர்களுடைய மிகப்பெரிய தலைவனாக இருந்திருக்கலாம். அந்த தலைவன் பிற்காலத்தில் தெய்வமாக வழிபடப்பட்டிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது இதன் மூலம் கூட நம்மளால் வந்து உணர முடியும். அந்த பூண்டியில் உள்ள முருகனை அருணகிரிநாதர் முதற்கொண்டு பாடியிருக்கார். அது வந்து திருமுருகன் பூண்டி அப்படின்னு அதுக்கு பேர். அதே மாதிரி சேய்நல்லூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. சோழ நாட்டில் பன்னியாற்றின் தென்கரையில் விளங்குற சீர்மை வாய்ந்த சிவப்பதிகளுள் ஒன்று அப்படின்னு ராப்பி சேதுப்பிள்ளை வந்து சொல்லுவார் சேய்நல்லூரை. சூரனை வந்து வென்றழிக்க போந்த முருகப்பெருமான் மண்ணியாற்றங்கரையில் தங்கி ஈசனாருக்கு பூசனை இயற்றிய காரணத்தால் அந்த இடம் சேய்நல்லூர் அப்படின்னு பேர் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சண்டேஸ்வரர்னு சொல்லி 63 நாயன்மார்களில் ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அவர் பிறந்த ஊரும் இந்த ஊர் தான் சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஊரை வந்து திருஞான சம்பந்தர் வந்து திருச்செய்நல்லூர் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. இப்போ வந்து அதுக்கு திருச்செங்கனூர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல ஊர்கள் வந்து கால கட்டத்தில் வந்து பெயர்கள் மருவி இருக்குது. அது மாதிரி தான் சேய்நல்லூர் வந்து திருச்செங்கனூர் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. வட ஆற்காட்டில் சேனூரும் முருகனோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். முந்தி காலத்தில் அந்த ஊருக்கு வந்து சேய்நல்லூர்னு பேர் இருந்தது. அந்த பெயர் தான் சேனூர்னு சொல்லி இப்போ மருவிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழகத்தில் முருகவேள் காட்சி தரும் பழம்பதிகள்னு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறாரு? சீர்கழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏரகமும் நீங்கா இறைவன் அப்படின்னு சொல்லி முருகனை பற்றி பாடுவார். இப்போது பாண்டி நாட்டு மண்டலம்னு சொல்கிறோமே, அந்த தென் தமிழகத்தில் கடற்கரை கோயிலாக விளங்குறது வந்து செந்திலம்பதி. அது நீலத்திரைக்கடல் ஓரத்திலே நின்று நிலவும் செந்தில் மாநகர் கந்தன் கோவில் திருச்சீர் அலைவாய் அப்படின்னு நக்கீர தேவரால் திருமுருகாற்று படையில் வந்து பாடியிருக்கார். உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீர் அலைவாய் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பாடியிருக்காங்க. கடல் சூழ்ந்த வீர மகேந்திரபுரத்தில் வந்து சூரன் இருந்ததாகவும் இவர் வந்து அங்கே போய் சண்டை போட்டு அவனை ஜெயிச்சதாகவும் வந்து புராணங்கள் வந்து சொல்லும். அந்த செந்தில் மாநகரம் வந்து இன்று உலகம் புகழ்கிற ஒரு பெரிய தலமாக இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி திருச்செங்கோடு, வெண்குன்று, திரு ஏரகம், திரு ஆவினன்குடி, சித்தன் வாழ்வு, திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லி இந்த பெயர்கள் எல்லாமே வந்து முருகனுடைய பல நாமங்களை கொண்டு ஊர் பெயர்களாக விளங்குகின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தமிழக மக்கள் மனதில் மிகவும் பிரியத்துடன் இருக்கின்ற கடவுள்னு சொல்லி பார்த்தா அது முருகனும் கணபதியும் தான் அப்படின்னு இதன் மூலம் நாம் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம் என்று கூறி இன்றைய பொழுதை இத்துடன் முடித்துக் கொள்வோம் என்று கூறி முடிக்கின்றேன். இன்னும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.